ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்தே வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லணும். அதாவது ஒருவருடைய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப தான் இந்த இன்ப துன்பங்களும் கூட வந்து இருக்குது. காலமும் நேரமும் சரியில்லை அப்படின்னா நடக்கக்கூடிய ஆபத்துக்களானது பெருசாகவும் இருக்கலாம், சின்னதாகவும் இருக்கலாம். இந்த மாதிரியான ஆபத்துக்களை எப்படி நம்மளால் முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் யூகித்து சொல்ல முடியாத ஒரு விஷயந்தான். அதாவது நாளைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமற்ற ஒரு வாழ்க்கை. இந்த நிச்சயமில்லாத வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற சுவாரஸ்யமானது எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அதை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரே வழி என்னன்னா ஜோதிடம் தாங்க. ஸோ ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் ஒருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயத்தை நம்மளால் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சிக்க முடியுது. அந்த வரிசையில் உங்களுக்கு ஜோதிடம் பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஜோதிடம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களானது எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தங்களாவது மீனராசிக்காரங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த ராசி அப்படிங்கிறது யாராவது ஒருத்தருக்கு இருந்தாலுமே கூட அதனுடைய தாக்கத்தை எல்லாருமே வந்து பார்க்கணும். ஒரு குடும்பம் அப்படிங்கும் பொழுது அது எல்லாமே வந்து நம்ம அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் யாரும் ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அந்த நபர் யார் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்காக இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா எல்லாத்தையும் வந்து நம்பிடுறது தான். யார் பேசினாலுமே உடனே நம்பிடுவாங்க. உடனே அவங்கக்கிட்ட வந்து அதிகமாக பேசணும் பழகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசி நேயர்களுக்கு இப்போது ஏழரை சனியானது நடந்துகிட்டு இருக்குது. ஏழரை சனி காலகட்டம் அப்படின்னு சொன்னாலுமே கூட உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் அப்படின்றது இருக்க போகிறது கிடையாது. ஏன்னா குரு உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை தான் வந்து கொடுக்குறாரு. அவருடைய உதவியால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போகும். பல சோதனைகள் வந்து வந்துட்டு தான் இருக்கும். ஆனாலுமே அந்த சோதனைகளை கடந்து வாழ இப்போ நீங்கள் வந்து பழகியிருப்பீங்க. கண்டிப்பாக அதை போல தான் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களும் அமைஞ்சிருக்கு. என்னென்ன கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் 12வதாக இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
அதாவது உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் நீங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அதுவும் எவ்வளோ சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை தான் இப்போ உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்க இருக்குங்க. அதாவது பல துன்பங்கள்ல இருந்து நீங்கள் விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரம் கட்டாயமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான். ஸோ காலத்தின் கட்டாயத்தின்படி எது எப்போ நடக்கணும் அப்படின்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். நல்ல நேரம் கூடி வந்துருச்சு அப்படின்னா யார் தடுத்தாலும் நிற்க போகிறது கிடையாது. அதே போல தாங்க இப்போ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு. ஏழரை சனியினுடைய ஆரம்பத்திலிருந்தே பல பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உடல் ரீதியான தொந்தரவுகளை பார்த்துருப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய செலவுகள் இருக்கும். அதாவது வீண் விரய செலவுகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்க்காத அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கிடைக்க போகுது. இந்த ஒரு வாய்ப்பை நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டங்கள் இருக்குது. நிறைய ஆதாயங்கள் இருக்குது, அனுகூலங்கள் இருக்குது. எடுத்த காரியத்தில் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இவ்வளோ நாளாக செய்ய முடியாமல் தடைப்பட்டுட்டு இருந்த காரியத்தை கூட இப்போ நீங்கள் மலமலன்னு செய்வீங்க. அதற்குரிய அமைப்பு வந்திருக்கு. ஏன்னா எப்போதுமே நல்ல நேரம் கூடி வரும் பொழுது நீங்கள் எதை செஞ்சாலும் அது நல்லதாக தான் போய் முடியும். பிரச்சனைலாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரவே வராது. அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல நேரம் ஆரம்பமாகியிருக்கு. வருமானமும் அதே போல் அதிகரிக்கும். பணத்துக்கு உங்கள் கையில் எந்த பஞ்சமும் இருக்காது. என்ன பண்ணாலும் என்ன நடந்தாலும் உங்கள் கையில் பணம் இருந்துகிட்டே இருக்கும். பண வரவு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதிகரிக்கத்தான் ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலையுமே உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதோடு பார்த்தீங்கன்னா ஏதாவது நெருக்கடி தரக்கூடிய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அந்த விஷயங்கள் கூட இப்போ உங்களை விட்டு விலகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நெருக்கடிகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தவங்க, இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நான் இருக்கேன், இந்த நெருக்கடியை நான் எப்படி தான் சமாளிக்க போகிறேன் அப்படின்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து முற்றிலுமாக ஒரு விடுதலை கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் எண்ணிய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நினைத்தபடியே நடக்கக்கூடிய ஒரு நேரம். அப்படி ஒரு வாய்ப்பை தான் உங்களுக்கு கிரக அமைப்புகள் எல்லாம் கொடுத்துருக்கு. ஸோ பொதுவாக ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயிற்சி ஆகுது அப்படின்னாவே கண்டிப்பாக அதனுடைய தாக்கத்தை 12 ராசிகளுக்குமே கொடுத்துட்டு தான் போகும். அந்த மாதிரி தான் இந்த மீனராசி நேயர்களுக்கு புதுசாக ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். இப்போதான் நீங்கள் புதுசாக பிறந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்குது உங்களுக்கு. அந்த அளவுக்கு பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட்டிருப்பீங்க. சந்தோஷம் இருக்கும். இந்த எவ்வளோதான் கவலைகள் இருந்தாலுமே கூட அதை நீங்கள் வெளியில் காட்டிக்கவே மாட்டீங்க. கஷ்டம் இருக்கும், அங்கே சாப்பாட்டுக்கே கூட வழி இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அந்த கஷ்டத்தை ஒருபோதும் வந்து வெளியில் காட்டவே மாட்டாங்க. எப்போதும் போல் இருக்கக்கூடிய ஒரு இயல்பு ஆனது இவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் இந்த நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரமாக தான் இருக்குது. ஸோ வாழ்க்கையில் நல்ல வெற்றிகளை நோக்கி நீங்கள் இப்போ பயணிப்பீங்க. கண்டிப்பாக உங்களை தேடி நிறைய விஷயங்கள் வரும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கும். இந்த ஒரு விஷயம் இவங்க மூலியமாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கூட இப்போ உங்களுக்கு நடக்குங்க.
நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் மீனராசி நேயர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையவே கிடையாது. ரொம்ப நல்லா இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் வேற குரு பகவான் வேற அதிசாரமாக வந்து பயிற்சியாக போகிறாரு. அவர் உச்சம் பெறும் பொழுது இன்னும் என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். அதனால் நீங்கள் இதெல்லாம் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணக்கூடிய இடங்களில் தான் நிறைய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து இருக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணும் பொழுது அதை நீங்கள் கேட்க முடியாமல் போயிடும், பயன்படுத்த முடியாமல் போயிடும். ஸோ மீனராசி நேயர்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே தான் இந்த டைமில் குடும்பத்தாரோடைய முழு ஆதரவு வந்து கிடைக்க போகுது. ஸோ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடினமாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, நல்ல பணவரவு இருக்கும், நல்ல ஒரு குடும்பம் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஃபேமிலியோடைய சப்போர்ட் அப்படின்றது இருக்கவே இருக்காது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஒருவருடைய வளர்ச்சிக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரியான சப்போர்ட்டை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு இப்போது அந்த சப்போர்ட் கிடைக்க போகுது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா உதவணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு நினைப்பாங்க. அண்ணன் தம்பி இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆதரவு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இப்போது மீனராசி நேயர்களுக்கு நீங்கள் யாருக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்க போகுது. ஸோ உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய முழுமையான ஆதரவை நீங்கள் பெற போகிறீங்க. காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மீனராசி நேயர்களே கவலையப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். ஸோ காதல் திருமணம் கூட உங்களுக்கு நடக்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்லா படிக்க முடியும். கல்வியில் சிறந்து வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட நீங்கள் பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு ஆரோக்கிய பாதிப்புகள் பெருசாக எதுவும் இருக்காது. ஆனாலுமே சின்ன சின்ன பாதிப்புகள் கூட நிகழக்கூடாது அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கிய சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். அதாவது சீரான உணவு எடுத்துக்கிறது, நல்ல உடற்பயிற்சிகளை எடுத்துக்கிறது, நல்லா தூங்குறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய உடலை பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா இருக்கும். ஸோ நம்ம நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்தையும் வந்து பார்க்க முடியும், தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கவும் முடியும். பணம் மட்டும் வந்து குறிக்கோள் கிடையாது. வாழ்க்கையில் முக்கியமானது அப்படின்றது ஆரோக்கியம். அதனால தான் பெரியவங்க நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. செல்வத்தை காட்டிலும் நோயில்லாத உடல் அமைப்பும் வாழ்க்கையும் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதனால் நீங்கள் உங்களை வந்து சரியாக பராமரிச்சுக்கோங்க. பொதுவாக ஒரு நபருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த குடும்பத்தினுடைய வளமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களை நீங்களே வந்து சரியாக பராமரிக்க பாருங்கள். இந்த முறை நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் மறக்காமல் சிவன் கோவிலுக்கு போங்க. அதுவும் பிரதோஷ காலத்துக்கு போங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. மீனராசி நேயர்களே, ஏழரை சனியால் பாதிப்படைஞ்சிருக்கீங்க. ஸோ தொடர்ந்து நீங்கள் சிவபெருமான வழிபாடுகள் செய்யும் பொழுது நல்ல மாற்றம் கிடைக்கும். அதோடு நீங்கள் பைரவர வழிபாடுகள் செய்யலாம். பைரவர வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து காணாமல் போகும்.
கால பைரவரை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை விதமான ஆபத்துக்களில் இருந்தும் அவர் உங்களை வந்து காத்து கொடுப்பாரு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒரு பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிரக அமைப்புகளின் மூலமாக நிகழக்கூடிய மாற்றங்களை பற்றி நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எம்பெருமான் ஈசனை மனசார பிரார்த்தனை செய்துக்கிட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே சிவனுடைய அருளாசி கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி சனி பிரதோஷம், கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஆலயத்துக்கு போங்க. உங்களால் ஆலயத்துக்கு போக முடியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் 3 முறை ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அவருடைய ஆசி கிடைக்கும். இன்றைய பொழுதில் இன்றைக்கி ஒரு நாளைக்கு உங்களுக்கு எத்தனை முறை வந்து ஓம் நமச்சிவாயா சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். ஏன்னா இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டீங்க இல்லையா? இதே போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.